நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள தாரமங்கலம் நகராட்சி இருபத்தைந்தாவது வார்டு திமுக கவுன்சிலர் அர்த்தனாரி தனது குடும்பத்துடன் எம்ஜிஆர் காலனி என்ற பகுதியில் வசித்து வருகிறார். அதே பகுதியில் வசிக்கும் செல்வராஜ் குடும்பத்திற்கும் கவுன்சிலர் குடும்பத்திற்கும் பாதை தொடர்பாக முன் விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திமுக கவுன்சிலர் அர்த்தனாரி வீட்டின் அருகே உள்ள பொது பாதையில் செல்வராஜ் மகன் அன்புச்செல்வன் நண்பர்களுடன் சேர்ந்து பட்டாசு வெடித்துள்ளார். இதையடுத்து வீட்டில் இருந்து ஆவேசமாக வந்த அர்த்தனாரி மற்றும் அவரது மகன் சீனிவாசன் ஆகியோர் அன்புச்செல்வனை பட்டாசு வெடிக்க கூடாது என கையை முறித்து தாக்கியுள்ளனர். இதனால் இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். சண்டையை தடுக்கச் சென்ற சட்டக்கல்லூரி மாணவி ஒருவரை திமுக கவுன்சிலரின் மூத்த மகன் முனுசாமி முடியை பிடித்து கீழே தள்ளி தாக்கியுள்ளார். மாணவியை தாக்கியதால் மோதல் முற்றியிருக்கிறது. இரு தரப்பும் கடுமையாக மோதிக்கொண்ட நிலையில் செல்வராஜ் மகன் தரப்பு கவுன்சிலர் தரப்பை தாக்கியது போல சித்தரித்து குற்றம் சாட்டி சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இரு தரப்பும் புகார் அளித்த நிலையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.